ரோட்டு கடை பட்டாணி மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டாணியை ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. 2 உருளைக்கிழங்கு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 6லேருந்து ஒரு 7 விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். நமக்கு நல்லா பட்டாணி வெந்து வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக புதினா இலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு அந்த பட்டாணி ரெடியாக இருக்கும். அதை நல்லா உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்து நல்லா நம்ம நசுக்கி விட்டுக்கலாம். அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம், அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி மசாலாவை அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அங்கே நமக்கு மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா நமக்கு கொதிச்சு வரும். நம்ம பட்டாணி அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போதுங்க, நல்லா நமக்கு நல்லா கட்டியாக வந்துடும். தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை சேர்த்து கொதிக்க விடுங்க. அடுத்தது நம்ம பூரியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நமக்கு கொதிச்சு வந்துருச்சு. தேவையான அளவு பூரி எடுத்து நம்ம பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த பூரியை நம்ம ஒரு கிண்ணத்தில் நல்லா நசுக்கி விட்டுடுங்க. தேவையான அளவு பூரி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா கொஞ்சமாக ஆனியன் சேர்த்து சாப்பிடுங்க. நமக்கு டேஸ்டியான ரோட்டு கடை மசாலா ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.